தயாநிதி மாறன் சொல்கிறார் என்னென்னா, விளையாட்டுத்துறை முன்னாடி எப்படி இருந்தது, உதயநிதி வந்த உடனே எப்படி இருக்குது? நான் முதலே சொல்லிட்டேன், இந்த உதயநிதி காலில் போய் அப்போவே விழுந்துட்டார் தயாநிதி மாறன். ஏன்னா அவருக்கு ரெக்கமெண்டேஷனுக்கு ஆளே இல்லை. முன்னாடி கருணாநிதி இருக்கும்போது உங்களுடைய சித்தி இருந்தாங்க, செல்வி, கருணாநிதியுடன் மகள். இவங்க சித்தப்பாவை கட்டினாங்க, எல்லா ரெக்கமெண்டேஷனும் அங்கே பிடிப்பாங்க. இப்போ கருணாநிதி இறந்த உடனே stalin கை ஓங்கிருச்சு, அவங்க வீட்டு கை ஓங்கிருச்சு. சித்திட்டிருந்து மாறிட்டார் உதயநிதிக்கு. உதயநிதி காலில் சாஷ்டாங்கமாக விழுந்துட்டார். உதயநிதி புராணம் பாடுவது தானே அவருடைய வேலை. அவர் என்ன சொல்கிறாரு, பார்த்துக்கங்கடா, விளையாட்டுத்துறை எப்படி இருந்தது முன்னாடி, இப்போ எப்படி இருக்குன்னா எல்லாத்தையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க டிவியும் இதுலேயும் அதுன்னு. என்ன சாதனை செஞ்சார் உங்கள் உதயநிதி சொல்லுங்கள்? வெறும் டிராஃபிக் இருக்கிற ரோடை பூரா டிராஃபிக்கை நிறுத்திட்டு 40 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டரில் நூற்றுக்கணக்கான கோடி மக்கள் வரி பணத்தை செலவு பண்ணி ரேஸ் கார் விட்டால் அது சாதனையாக? காரி துப்பலையா? இந்தியா பூரா இல்லை, உலகம் முழுவதும் உங்கள் கார் ரேஸை காரி துப்புறாங்க. ரேஸ்னாலே என்னன்னு கேட்டிங்கன்னா வேகமாக ஓட்டுறது தான் ரேஸ். 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டரில் ஒரு சின்ன ரோடுகளில் ஒரு 30 அடி 40 அடி அகலமுள்ள ரோட்டில் ஓடுவதா ரேஸு? அதை வந்து பெருமையாகவும் சொல்லிக்கிறீங்களே, நீங்கள்லாம் ஒரு எம்பி இல்லையா? அதை சாதனையாக சொல்கிறீங்களே. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணார்? செஸ் ஒலிம்பியாட் நடத்தினார். என்ன சாதனை பண்ணார்? இவருக்கு வேண்டிய சினிமா நடிகர்கள் உங்களை கூப்பிட்டு அவங்க குடும்ப உறுப்பினர்களை போட்டு டைரக்டராக போட்டு படம் எடுக்க சொன்னார். இது சாதனையா? ஒரு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட் இல்லையா அது? ஒரு மிகப்பெரிய உலகத்தரம் வாய்ந்து இது நடக்கும்போது எவ்வளவு நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல்ஸை யூஸ் பண்ணணும். சினிமாவை டைரக்ட் பண்ணுற டைரக்டரை கொண்டாந்து விடுறது. எத்தனையோ கம்பெனிஸ் இருக்காங்க இந்த வீடியோ இந்த ஷூட்டிங் இதுக்கெல்லாம். அவங்கெல்லாம் லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி வரை செஞ்சுருப்பாங்க. சினிமாக்காரத்தில் இருக்கக்கூடிய டைரக்டருக்கு அந்த ஒரு சினிமா எடுக்கிற கேமராவை தவிர டெக்னாலஜியை பற்றி என்ன தெரியும்? அன்னைக்கு கொண்டாந்து சினிமா நடிகை அவங்க சம்மந்தப்பட்டவங்கள படம் எடுக்க வச்சார். இதெல்லாம் சாதனையாக நினைக்கிறாரா தயாநிதி மாறன்? இதெல்லாம் எப்படி நீங்கள் வெளியில் சொல்கிறீங்கிறது எனக்கு உங்களுக்கு தான் அசிங்கம். இந்த மாதிரி ஒரு எம்பி நீங்கள், உங்களுக்கு ஜாடை அடிக்கிறதுனா பின்னாடியே போங்க, கையை கட்டிக்கிட்டு நில்லுங்க, மற்றதில் பண்ணுங்கள், நாட்டு விஷயத்தில் உண்மையை பேசுங்கள் அப்படிங்கிறது தான் உதயநிதிக்கு இது தயாநிதி அவர்களுக்கு நாங்கள் விடுக்கக்கூடிய வேண்டுகோள். அடுத்தது ஒரு முக்கியமான செய்தி. திருமாவளவன் சொல்கிறார், என்ன எல்லாருமே ஜாதி கண்ணோட்டத்திலே பார்க்குறாங்க, நான் யாரையுமே அப்படி பார்க்குறதில்ல. இதெல்லாம் பாருங்களேன், கொஞ்சமாச்சும் மனசாட்சி வேணாமா? திருமாவளவன் சொல்லலாமா, எனக்கு ஜாதி கண்ணோட்டம் இல்லை, மற்றவங்க ஜாதி கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. தடை அறிவியல் துறையில் வேலை பார்த்த காலத்திலேருந்து திருமாவளவனை எனக்கு தெரியும். 1900 சொல்லியிருக்கேன், 1992 93களில் தனியாக நின்றுக்கிட்டு டீ குடிச்சிக்கிட்டு இருப்பார் தடை அறிவியல் துறை கீழே இருக்க கேன்டீனில்.
நானே கண்ணால் பார்த்துருக்கேன். உளவுத்துறையில் வந்து அப்போ கேட்டேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, கடலூரில் போய் ஜாதி மீட்டிங்கெல்லாம் போய் இவர் பேசிட்டு வந்துடுறாரு, அதனால் அரசாங்கத்திலேருந்து ஒரு மேலே ரிப்போர்ட்டு கேட்குறாங்க. அப்போவே 92, 93கள்லேயே ஜாதி கூட்டங்களில் கடலூரில் போய் பேசிட்டு வந்தவர் திருமாவளவன். அன்னைக்கே ஜாதியத்தை வந்து ஆரம்பித்தார். அவர் ஆரம்பித்த அரசியல் பயணமே ஜாதிய பயணமாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் ஆரம்பித்தார். எங்களை போன்றவர்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமா அவர் விடுதலை சிறுத்தைகள்னு கொண்டு வந்து ஜாதிய அடிப்படையை வச்சு தான் பண்ணார். இன்றைக்கி அதுக்கப்புறம் பேசின மீட்டிங்குகளில் கூட ஜாதியை சொல்லி உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி அவங்க பொண்ணை தூக்கிட்டு வான்னு அவர் பேசின அத்தனையும் ஜாதியத்தின் அடிப்படையில் பேசினது. சரி, அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த 3 டைரக்டருக்கு இருக்காங்க, தமிழ் சினிமாவை கெடுக்கக்கூடிய 3 ஜாதி வெறியை தூண்டக்கூடிய 3 இவங்க டைரக்டர்கள், வெற்றிமாறன், ரஞ்சித்து, இப்போ புதுசாக அந்த மாரி செல்வராஜ். இவங்க படத்தை எடுக்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு உண்மை சம்பவம்னு சொல்லி அதில் 1-2 மட்டும் உண்மை சம்பவத்தை வச்சுட்டு மற்றதெல்லாம் கற்பனையில் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே உண்மை சம்பவம்னு சொல்லி நாட்டு மக்கள் மத்தியில் ஜாதி வெறியை விதைத்து கொண்டிருக்காங்க 3 பேர். ரஞ்சித்து சார்பட்டா பரம்பரைன்னு படம் எடுத்தார். அதை அரசியல் ரீதியாக எடுத்து உண்மை கதைன்னு கொண்டு வந்து அதில் திமுக ஏஜென்ட்டுங்க அந்த 3 பேரும். அதே ரஞ்சித் என்ன எடுத்தார், எம்ஜிஆர் கள்ளச்சாராயம் காய்ச்சுற மாதிரி அதில் கொண்டு வந்தார். அப்போ பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, எம்ஜிஆர் கள்ளச்சாராயம் காய்ச்சணும், அப்போ இந்த ரஞ்சித் சொல்கிறதெல்லாம் நம்புனீங்கன்னா என்ன ஆகும்? இதே மாரி செல்வராஜ் இப்போ வாழைன்னு ஏதோ ஒரு படம் எடுத்தாருன்னு வைங்க, அதில் ஒரு சில விஷயம் வாழ்க்கையில் நடந்ததாக இருக்கலாம், அது கூட உண்மையாக என்னன்னு தெரியாது. அந்த ஒரு சில விஷயத்தை வச்சுட்டு மற்றதெல்லாம் கற்பனை விஷயத்தை கொண்டாந்து அதோடு சேர்த்து எல்லாமே உண்மை கதை. இதே தான் வெற்றிமாறனும் செய்கிறார். இந்த 3 டைரக்டர்களும் சமுதாயத்தில் ஜாதி வெறியை தூண்டி விடுறாங்க. ஜாதி ஒற்றுமையோட ஜாதி நல்லிணக்கத்தோடு நீங்கள் படங்கள் எடுக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், இவங்களுக்கு வந்து இவர்கள் 3 பேரும் திமுகவின் ஏஜென்ட்டுகள், உதயநிதியோட கையாளுங்க அவங்க 3 பேர். இவங்க அரசியல் நோக்கத்தோட ஜாதி ஏதோ இது பண்ணி பண்ணுறாங்க. அவங்கள பாராட்டுறாரு நம்ம திருமாவளவன். ஸோ நாட்டில் வந்து ஜாதி இது இல்லாத ஒரு இது, ஜாதி அவங்கவுங்க வச்சுக்கலாம். பழகுவதற்கு ஜாதி வேணுமா? அரசியலுக்கு ஜாதி வேணுமா? எல்லா இதுலேயுமே ஜாதியை நம்ம கொண்டு வர முடியுமா? அதனால் நல்ல சமுதாய நல்லிணக்கத்தை இந்த 3 டைரக்டர்களும் திருமாவளவனும் இது பண்ணணும். ஒரு ஜாதியை தூக்கி ஒரு ஜாதியை இறக்கி இப்படி பேசுனீங்கன்னா வருங்காலத்தில் நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. மற்ற அத்தனை ஜாதியும் வந்து உங்களை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் படங்கள்லாம் ஓடாமல் போயிடும். எல்லா கட்சிக்காரனும் உங்களை வெறுக்க ஆரம்பிச்சா, ஏன்னா நீங்கள் திமுகவின் ஏஜென்ட்டாக இருக்கிறீங்க. அப்போ மற்ற கட்சிக்காரன் பூரா உங்களை வெறுக்க ஆரம்பித்து விடுவான். அதனால் அந்த டைரக்டர்களுக்கும் திருமாவளவனுக்கும் சொல்கிறேன், ஜாதியை கல்யாணம் பண்ணுறதுக்கு மற்ற விஷயங்களுக்கு நீங்கள் வச்சுக்கலாம், அரசியலில் அதை கொண்டு வராதிங்க, சினிமாவில் அதை கொண்டு வராதிங்க அப்படிங்கிற கருத்தையும் நான் பதிவு செய்கிறேன்.